அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சிவநாதம் அப்படின்னா என்ன? நாதம் என்று சொன்னால் ஓசை, இசை, பேச்சு, இதைத்தான் நாதம்னு சொல்லுவாங்க. சூட்சம ஓசை, பிரபஞ்ச ஓசை அப்படின்னு பல்வேறு விதமாக இந்த நாதம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். நாதம் என்பது ஆன்மீகத்தில் இறைத்தன்மையை உணர்தல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. சிவநாதம் அப்படின்னா சிவத்தன்மையை உணர்தல், அதுதான் சிவநாதம். இந்த நாதம் அப்படிங்கிறது ரெண்டு விதமா சொல்லப்படுது. ஆகத நாதம், அநாகத நாதம். ஆகத நாதம் அப்படின்னா என்ன? மனிதனுடைய முயற்சியால் உருவாகுவதுதான் அந்த நாதம். இசைக்கிறது, பாடல் பாடுறது, மந்திரம் சொல்றது, இப்படி மனிதன் அவனுடைய முயற்சியினால் எழுப்பப்படும் நாதம் ஆகத நாதம். அநாகத நாதம் அப்படின்னா என்ன தெரியுமா? மனிதனுடைய எந்தவித முயற்சியும் இல்லாமல் கேட்கக்கூடிய நாதம் தான் அநாகத நாதம். அப்படி ஒரு நாதம் இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. அதை நீங்கள் உணர்ந்து விட்டால், கேட்டு விட்டால், இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். அதைத்தான் சிவநாதம் என்று அடியேன் அழைக்கின்றேன். இந்த சிவநாதம் என்பதை எப்படி உணர்வது, அதனுடைய சூட்சமம் என்ன என்பதை உங்களுக்கு நேரடியாக முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மூன்று மணி நேர நேரடி வகுப்பாக எடுக்கப் போகின்றேன். காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை, ஜனவரி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பதிவுகள் தொடங்கிவிட்டது. சிவநாதம், உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு இங்கே. எந்த விதமான பெரிய பூஜைகளும் கிடையாது, எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது, விரதங்களும் கிடையாது. சிவநாதத்தை நீங்கள் கேட்கும் சூட்சமத்தை, கேட்கும் வழிமுறையை முதல் முறையாக இந்த உலகிற்கு சொல்லித்தரப் போகின்றேன். பதிவு செய்ய டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரங்கள் தருவாங்க. குடும்பத்துடன் வருவதாக இருந்தாலும் வரலாம், தனிநபர் வருவதாக இருந்தாலும் வரலாம். வாருங்கள் சிவநாதத்தை கேட்க. ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.